ஒரு பெரிய தலைவனை கூட்டு வந்து நிக்க வச்சிருக்காங்க. கட்டப்பாவோட சித்தப்பாவா இருப்பாரு. பயங்கரமா இருக்கல யானை. வந்தாரு, ஒரு ஆசீர்வாதத்தை பண்ணாரு, அப்படியே ஒரு சொரக்கா ஒண்ணு கொடுத்தாங்க, சாப்பிட்டு கிளம்பிட்டாரு. அவரு சக்கையா இருந்தாரு. இதுல நீங்க தெளிவா பாக்காட்டி பிரச்சனையே இல்லை. உங்களுக்கு நான் ரீல்ஸ்ல காட்டுறேன், ரீல்ஸ பாருங்க. நம்மளோட டீம் வந்துட்டாங்க, அந்த அண்ணங்களா வந்துட்டாங்க, ஆப்போசிட்ல வந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்தாலுமே அதுல ஒரு அண்ணன் இப்போ சரியான சைகை செஞ்சு விட்டாரு பாருங்க. அவர் வந்ததுக்கு அப்புறம் அவர் யாருன்னு காட்டி உங்களுக்கு நான் சொல்றேன். அவரை காணோங்க. இவனை கூட கொண்டு வந்ததுக்கு சரிப்படாதுங்க. இவன் எல்லாம் ஒரு டைப்பை தாங்க இருக்கானுங்க. சத்தியமா உங்களை ஆளே காணோம். இந்த கூட்டத்துக்குள்ள உங்களை போய் நான் எங்கன்னு கண்டுபிடிப்பேன். வர்றாங்க வராங்க வராங்க வராங்க, விடிய விடிய வந்துட்டு இருக்காங்க. இல்ல அதான் உண்மை. பஸ் ஏறங்கினா வந்து சேரும் தானே. சரி ஓகே. ஒருவர் வந்து கைவிடல. சன்ரைஸ் ஒரு வழியா வருதுங்க, வருதுல. நீங்க ஏன் ரைட் சைடு வரேன்னாங்க அழகா.
இதேதான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ஆமா, சோ அங்க வருது பாருங்க.
தம்பி பாத்துக்க, நீ கேட்ட சன்ரைஸ் அதான்.
எல்லா குப்பையும் குப்பையை போட்டு வச்சிருக்காங்க. பின்னாடி தெரியுதான்னு தெரியலையே. இப்ப தெரியுதா? அட சரி காட்டுறேன். ஒரு வாட்டியா சன்ரைஸ் வந்து பார்த்தாச்சு. ஏ பிளாக் ஓகே, வந்தது வெற்றிகரமா சக்சஸ். இந்த ஆறு படையில எப்படி இதாங்க நம்ம சொன்ன நடந்த நினைச்சபடி நடந்திருக்கு. இன்னும் அந்த டீம் மட்டும் காணா. தலைவர்கள் வந்து விட்டார்கள்.
சித்தப்பா
இவர் வந்து கோயிலுக்கு வராரா இல்ல
ஏட்டா கோயிலுக்கு வர மண்ண மாதிரி இருக்கு. எத்தனை மணிக்குடா வந்தீங்க?
இவர் தாங்க.
நாங்க இங்க 3 மணிக்கு வந்தாச்சுண்ணே.
நான் 2:30க்கெல்லாம் வந்து
2:30க்கெல்லாம் வந்து ரீச் ஆகி
தூங்க வந்துருச்சுங்க. இல்லைன்னா நல்லா தான் இருந்தது. ஒரு 10 நிமிஷம் கேப்ல தூங்குனேன்.
அத்தானங்க அத்தானு
இவர் வந்துட்டு கோயிலுக்கு வந்து வராம கக்கா வருதுன்றாரு. இவர் வந்து எங்க போறது நாங்க இவரை கூட்டு? இவர் வந்து சின்ன குழந்தையா?
டேய் அத்தான பாரு.
அவன் கல்யாண மண்டபத்தை வாங்குறேங்கிறான்டா.
இன்னொருத்தர் அவரை
சந்திரன் அவர் சுவிட்ச் ஆஃப் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போயிட்டாரு.
அவர் தெரியும், அவர் வீட்டுக்கு போனாலே தெரியும். இவர் ஆல்ரெடி பாத்திருப்பீங்க, நம்மளோட மருதமலையிலே பாத்திருப்பீங்க. இவங்க ரெண்டு பேருமே, இவர் பேரு அப்துல் காதர் பாய்.
அப்துல் காதர் பாய், அண்ணன் பேரு முத்துப்பாண்டி அண்ணன். எல்லாமே ஒரே இடத்துல தான் இருக்கும். அப்படிதான் இவர் இருப்பாரு. இப்ப கக்கா வருதுன்னு நான் எங்க போய் கக்கா இருக்குது ஆள்
இதெல்லாம் பைத்தியக்கார போல நம்பி கூட்டு வந்துட்டு போய் ஏமாத்துற பாரு, கடல்ல கரைச்சு கரைச்சு விட்டுற மாதிரி
இல்ல சைஸா உள்ள போங்க. உள்ள போனா வேலையை பார்த்துட்டு எங்க இருங்க ஒருத்தர் ஐயால உள்ள போயிட்டு வந்தாரு இப்பதான்.
தேவா போல.
ரொம்ப
அடுத்த நோக்கி போகணும்.
ஏய் எட்டி பாக்கியா, அங்கெல்லாம் ஒண்ணும் இல்ல.
போய் தண்ணியை மட்டும் தொளிச்சுட்டு
குளிக்கலையா?
நாங்க குளிச்சாச்சே, நாங்க ரூம்ல குளிச்சிருக்கோம்.
குளிக்க போறீங்களா? நான் அங்க ரூம்ல குளிச்சுட்டு இருந்தாலும் தண்ணி தண்ணி தொளிச்சுட்டு வந்துடலாம்.
கடல்ல குளிக்கிற மாதிரி வருமா?
ஷூ நனைஞ்சிருச்சுன்னா ஒண்ணும் பண்ண முடியாது.
குளிங்க. அதேதான் எனக்கு. நம்ம குளிக்கலாமே வந்தாங்க.
அதுக்கு நல்ல தலையில வைக்க முடியும் செருப்பு.
சரி ஓகே, இல்லைன்னா போய் நனைஞ்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டோக்கன் மட்டும் பைக் டோக்கன் மட்டும் உள்ள வச்சுட்டு.
ஏய், இந்த சட்டியை மட்டும் போட்டு குளிடா போடா.
எதுக்கு துண்டை கட்டிட்டு குளிக்கணும் தானே? அடிக்கிற ஆளாகி தட்டிக்கிட்டே கிழிச்சு போய்
போயிட்டு போகுது.
போயிட்டா அப்படியா என்ன?
சோவே
சரி வாங்க போலாம்.
கண்டோர் கண்டு
பக்கத்துல உங்களுக்கு ரொம்ப
அவனுக்கு தெரியுற மாதிரி அவன்கிட்ட சொல்ற.
என்ன என்ன பேருங்க சொல்லுங்க. நீச்சலா? இப்பதாங்க அந்த நடுக்கடல்ல போய் தசை மாத்தி நிக்கிறேங்க.
நான் போயிருவேன் ராமேஸ்வரம் வரைக்கும். சரி, ராமேஸ்வரம் அதுதான் ராமேஸ்வரமானு கேக்குறாங்க.
வீட்டுல
இருக்கு பேர் லைட்டு, அது ராமேஸ்வரமா இருக்கு.
அந்த லைட் தான் ப்ரோ. அங்கதான் எங்க பாட்டி வருவாங்க.
அதையும் அவன் கண்டென்ட்டா பாத்துட்டான் போறான்.
பாட்டி பாட்டி அங்கதான் இருக்காங்க.
என்னடா இந்த இடத்துல குளிக்க கூடாது,
நீ எங்க
தள்ளி போவாங்க. இங்க கூட்டமா இருக்கு போடுறா.
அத்தல்
அங்க பாத்தீங்களா இல்லையா? இல்ல எங்கேயாச்சும் பரவாயில்ல. அங்க பாத்தீங்களா இல்லையா?
அங்கிட்டு தான் ஹெவியா இருக்கு. அங்கிட்டு போனா ராஜன் வட சென்னை படத்துல போட்டு ஓட்டினாங்களா, அந்த போட் அங்கதான் நிக்கி.
போயிட்டு வரணும். இல்லைன்னா அப்படியே நடந்து போயிட்டு வாங்க.
போலாம்.
ஏன்னா எங்களுக்கு நாங்களாம் ரூமே எல்லாம் முடிஞ்சிருச்சு. நீ வேற வயிறு வேற கில்லு. இல்லண்ணா ஓ பாண்டியண்ணா சரி நிக்கணா. வந்தது ஒரு நாளைக்கு எதுக்கு டிராவல் பேக் சொல்லுங்க. இங்க வாங்க.
கொஞ்சம் கேட்கறது.
எதுனே? என்னங்க உங்களுக்கு இல்லாதா?
வந்த ஒரு நாளைக்கே அவர் இவ்வளவு பெரிய பேக் எடுத்துட்டு வந்திருக்காரு. இவரை ஊட்டி கொடைக்கானல் கூட்டு போனே வச்சுக்கோங்களேன், அவர் வீட்டையே காலி பண்ணி இல்ல அவர் வீட்டையே காலி பண்ணி ஒரு டிப்போல ஏத்தி கொண்டு வந்துருவாரு. நான் ஒரு வாரத்துக்கு இங்க உட்காரலான்னு இருக்கீங்களா?
ஊட்டிக்கு எதுக்கு போறோம்?
அவ்வளவுதான், பேக்க கூப்பிட்டு கிளம்பிடலாம்.
ஊட்டிக்கு எதுக்கு போறோம்? என்ஜாய் பண்றதுக்கு போறோம்.
இல்ல இவர்கிட்ட ஊட்டிக்கு கூப்பிட்டீங்கன்னா ஒரு லாரி ஏறி பிடிச்சி வீட்டுல இருக்க மொத்த சாமான் ஏத்தி போட்டு வந்துடுவாரு.
ஆமா, ஊட்டிக்கு போனா 2 நாள் அங்க தங்கி இருந்தாலும் அவன் தங்குறப்ப அதிகமா தேவைப்படுமா இல்லையா?
ஏய் நீ குளிக்கலடா? ஏய் உள்ள வந்தியா?
நான் சூடா இறங்கிடுவா.
யாருக்கு இருக்கும்? ஷூவோட இறங்கிடுவேன்.
ஷூவோடையா? கலட்டி வச்சுட்டு போடா.
அதுதான் நல்ல ஐடியா. ஆனா யாராவது அடிச்சுட்டு இருந்தாங்கன்னா
ஒரு ஆள் இங்க உட்காருங்க, யாரு குளிக்காம
நீ குளிக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். ஏன் உன் பார்வையிலே தெரியுது, ஆல்ரெடி 10 தடவை குளிச்சிருப்ப. நாங்க போய் குளிக்கவே தெரியாச்சு. ஓகே, நம்ம ஷூவை கழட்டி போட்டு தண்ணிக்குள்ள போய் டவல் வந்தாங்க.
சரி.
ஜட்டியோட உள்ள போறது எண்பது மக்கள்
அடே நீ ஆன் பண்ற ஒரு செல்ல பிடிக்க
இல்ல, இவ்வளவு பேர் வந்து தண்ணியில வந்து
இல்ல அங்கிட்டு மாத்து. அதை விட்டு குரு குரு.
தங்கம் போல மனசு இருக்கு தரும்.
ஜட்டியோட போறது இருக்கான மனசாட்சியே இல்லாம.
புது துண்டு
இருக்காரு. ஆல்ட்ரு போட்டு எல்லாமே பக்கா பிளான்.
நெட்ல ஆடின சுத்தமான தலைவலியா வருது.
உருட்டு. ஆ?
சிகரெட் அடிக்க முடியல.
சிகரெட் அடிக்க முடியாம தலைவலியா இருக்கோ?
எனக்கு தெரிஞ்சு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே அதை பிளான் பண்ணிட்டாரு. உங்களை ஃபுல்லா தற்காலிகமா தான் கூப்பிட்டுருக்காரு. அவர் ஒரு மாசத்துக்கு முன்னாடி ரெடி பண்ணிட்டாரு. அதான்
உன் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகி விட்டது.
அப்படின்னு செருப்பு மாத்தி போகலாம் உள்ளவே
நீச்சல் தெரியாது சொல்லு.
இலே வாடா.
செல்வா வேணுமா?
அதெல்லாம் கிடைக்காதுங்க.
இருக்கு
இங்க வந்து இது வந்து கோயில் ஈர்த்து இழுத்து ஒரே கூட்டம் குத்திராங்க.
கோயில். அவரு வேணுடா வந்தே மறந்துட்டியா?
டேய், முருகருக்கு ஈட்டியா? அவர் என்ன வேட்டைக்கா போறாரு? வேட்டை கருப்பா
எல்லா டைமும் ஒண்ணுதான்.
குளிக்கலையா? ரூம்ல குளிச்சாச்சு.
ரூம் இருக்கு, ரூம் இருக்கு.
பசங்க ரூம் தூத்துக்குடில
இங்க எங்கடா இருக்கு?
எல்லா பக்கம் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து வீட்டை தங்க சொல்லிட்டாங்க.
எல்லா பக்கம் ஆள் இருக்குண்ணே.
பாத்ரூம் இருக்கா? அதுதான்.
எங்கன்னா இருக்கீங்க? அதான் இருக்கேன்.
அண்ணே, உனக்காண்டி இவ்வளவு பெருசா பிடிச்சு போட்டிருக்கேன், இப்படி கேட்க.
அப்படியே அங்கிட்டு ஓரமா போயிட்டு வாங்க.
ஏய் குளிக்கலையா?
இதுல இந்த பேண்ட் சட்டையோட தான் துண்டு எடுக்கிற மாதிரி.
சரி பாத்துக்க, போயிட்டு வரோம்.
சரி ஓகே, ரீல்ஸ் ஒரு ரெண்டு ரீல்ஸ் எடு.
ஏலே கழட்டிட்டு வாடா கேக்கா.
சரி, இப்பவே நானே
ஏய் கழட்டிட்டு வாடா கேக்கா.
பத்திரமா போயிட்டு உள்ள வந்தா ஓகே.
ஏய் ஏய் இல்ல அவன
சரி சந்தைக்கு போயிட்டு போனாங்க.
ஏய் கம்பெனிடா.
அந்த பாட்டி வாழ்நாள்ல இந்த பீச் பக்கம் வராது.
வெறும் சட்டையோட தருவான்.
அங்க ஏறி ஏறி மேல வந்து
நான் சட்டி கூட போடல.
நம்ம அந்த கேப்
பாத்தியா விவரம்?
இருக்கு.
செல்வாட சொன்னா கேவலப்படுத்திடுவான். அதனால நீட்டா குளிக்க வரலன்னு முடிச்சுக்கணும். நம்மள வச்சு ஒரு கண்டனம் எடுத்துருவான்.
ஐயோ, அவசரத்துல கவர் எடுக்க போன வரதுக்குள்ளே.
செயினை கழட்டி வச்சுக்கலாம். செயினை கையில நான் வந்து வாங்கிக்கிறேன்.
போடு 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 போட்டு விடு.
இது கழுத்துல போடுவாங்க.
போடு போடு போடு.
நானே ரெண்டு பேரும்
நோ இல்ல இல்லடா.
அதான்
ஏய் செல்வா, இப்படியே திருப்பிடா.
இல்ல இல்ல இல்ல, ஸ்கூல்ல டீச்சர்லாம் சொல்லுவாங்க தெரியுமா, இது மண்டையில பருப்பு மூளை இல்ல மண்ணுதான் இருக்குன்னு சொல்லுவாங்க தெரியுமா? சோ அதுல ஒருத்தர் இவரு மண்டையில ஃபுல்லா மண்ணாதான் இருக்கு.
ஏய், என்னடா கண்டென்ட் எடுத்துக்கிட்டு இருக்க? என்ன வருது? சரி, நான் உள்ள ரோடு போயிட்டு வரேன்.
நாங்க இது
போய் அப்படியே நினைச்சுக்கோங்க போ. ஓகே, எல்லாரும் ஒரு வழியா குளிச்சாச்சு. அடுத்து அப்படியே போய் கடவுளை பார்த்துட்டு கிளம்ப வேணாம்.
மண்ணு இப்ப எப்படி வந்துச்சு? இங்க பாரு, எனக்கு தலையில இல்ல, இதுக்குள்ள மட்டும்தான் இருக்கு.
எனக்கு இல்லையே, எனக்கு எங்கேயுமே இல்லையே.
அப்படியே பொத்திக்கங்க.
போயிட்டாங்க போயிட்டாங்க. சோ ஃபைனலா எல்லாருமே ஒரு வழியா போய் குளிச்சிட்டாங்க. நான் அப்புறம் முருகனை போய் பார்க்கும்போது அப்படியே உங்களுக்கு கண்டினியூ பண்றேன். நல்லா ஆட்டம் போட்டீங்கல்ல, இப்ப ட்ரெஸ்ஸை எங்க போய் மாத்துவீங்க அதை மட்டும் சொல்லுங்க.
அப்படியே மத்தோம் இல்ல அப்படியே போவோம்.
நீங்க எல்லாம் வயசுல மூத்தவங்க தானே.
ஏன்னா உள்ள போறதுக்கு என்னன்னா
ட்ரெஸ் மாத்துறதுக்கு இப்ப முட.
இல்ல இல்ல, அதான் இருக்கு பாருங்க, அந்த படிக்கட்டு வச்சு அங்க மாத்திக்கலாம், அங்க போங்க.
அதான் உள்ளுக்கு போலான்னு
அது கொஞ்சம் நீட்டா இருக்கும். நல்லா தப்பு தப்புன்னு தப்பிட்டு ட்ரெஸ் மாத்திருக்கு வழியில சுத்திட்டு இருக்கீங்களா?
வேற.
ஸோ நம்ம வந்து இதே ட்ரெஸ்ஸோட தாங்க போக போறோம். ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாம் கிடையாது. இவங்க தான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்க போறாங்க.
ஆமாங்க, கடல்ல குளிச்சுட்டு குப்பை மாதிரி தாங்க போகணும்.
ஆமா, அப்புறம் ஏன் கடல்ல குளிக்கிறீங்க குப்பையில?
இங்க பாரு, என் செப்பல்ல எல்லாம் மண்ணு.
அதுக்குதான் கையில எடுத்துக்கிறேன். ஐயோ, ஹெல்மெட் வெளியே போகுது.
விடு, செப்பல் தானே கூப்பிட்டு போயிடலாம்.
ஓகே, ஸோ குளிச்சாச்சு, சன்ரைஸும் பார்த்தாச்சு, எல்லாம் வெற்றிகரமா முடிஞ்சிருச்சு.
வந்து எடுத்துக்கலாம்.
அடுத்து ஒன்னே ஒண்ணுதான், இப்ப முருகனை மட்டும் பார்த்துருந்தா போதும். ஆனா கியூவே இங்க பாருங்க, இங்க வரல நிக்குது. பின்னாடி தெரியுது பாத்தீங்களா, அவ்வளவு தூரம் கியூ நிக்குது. இதுல நம்ம எங்க நின்று எங்க போய் முருகனை பார்த்து
இந்த நாலு தடவை அந்த மண்ணில் நடந்துட்டு போகலாம்.
கஷ்டம் தான் போல.
வெட்டுறதுக்கு மண்ணில்.
இன்னைக்கு முருகனை பாக்குறது கஷ்டம் தான் போல ப்ரோ. சரி ஓகேங்க, நான் ட்ரெஸ் மாத்திட்டு அப்புறமா கண்டினியூ பண்றேன். கோயிலுக்கு வந்துட்டு இப்படியாங்கண்ணா, நீ ஒரு 18 வயசு ஆகிடுச்சு உனக்கு.
டேய் ஏய், வீடியோ பண்ற செல்வா.
இல்ல குளிச்சா ஓகே, குளிக்கிறக்கா வந்து எல்லாம் அங்க ஒருத்தர் போய் நிக்கிறாரு பாருங்க. அவரும் அப்படித்தான், ஒரு 18 வயசு ஆகி போயிருச்சு, இன்னும் டவுசரோட சுத்திட்டு இருக்காங்க.
அண்ணன் அதான் பாரு.
அவ்வளவுதான். சோ நம்ம வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலங்க. நம்ம அப்படியே ஒரு சின்ன வேலையாயிடுச்சு, கோவில்பட்டி வெளியே போயிட்டு அதுக்கப்புறம் முடிஞ்சா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலாம், இல்லைன்னா பைக்ல போக போக அதுவா காஞ்சிரும். நம்ம போயிட்டு ஏன் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு வேணாம் வேணாம்.
வீட்டுக்கு போனா அந்த மண்ணு
சாப்பிட போலாமா? நான் போய் சாப்பிட்டு வந்துடலாமா?
கறிக்கஞ்சி அடிப்போம்.
சாப்பிட்டு வந்து அப்புறம் வேலை பார்க்கலாமா?
திரும்ப வந்து
இல்ல இல்ல இல்ல,
கறிக்கஞ்சி.
ஒரே பசிங்க. நேத்து ராத்திரியும் சாப்பிடல, மத்தியானமும் சாப்பிடல. ஸோ அதனால ரொம்ப பசியா இருக்கு. போய் சாப்பிடணும். சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் எல்லாம் கண்டினியூ பண்ணுவோம்.
முருகன் கோயில கெடா வெட்டுவாங்க, நம்ப மாட்டாங்க.
முருகன் கோயில்ல.
கெடா வெட்டுனாங்கன்னா நம்ப மாட்டாங்க.
ஆமா, வரும்போது போட்டு போ.
இல்ல இல்ல செல்வா, முருகன் கோயில கெடா வெட்டுவாங்க.
இவர் எனக்கு தெரிஞ்சு கோயிலுக்கு வரல, அவங்க வீட்டுல பைப்ல தண்ணி வளைஞ்சு நீங்க குளிச்சுட்டு ஒரு ட்ரெஸ்ஸை மாத்திட்டு போலான்னு வந்து போறோம்ல. முத்துப்பாண்டி அதானே உண்மை. 7 7 வயசா போச்சு.
விட்றா விட்றா விட்றா.
100 பேர் சுத்தி நிக்கிறாங்க, இப்படி சட்டியோட நின்றுக்கிறீங்க. உன்னை பார்த்து ஒரு 10 பேர்
ஏண்டா உள்ள 1000 பேர் சட்டியோட நிக்கிறாங்க.
செல்வா, முருகன் கோயில கெடா வெட்டுவாங்கன்னா அப்துல்லா நம்ப மாட்டாங்க.
கிளவில பறக்குது எப்ப குடிப்பேன்.
வெட்டுவாங்களா?
முருகன் கோயில கெடா வெட்டுவாங்கன்னா நம்ப மாட்டாங்க.
வெட்டுவாங்களா?
நீ ஏன் கேட்கிற?
ஓ,
கறி கஞ்சிடாங்க. முருகன் கோயில இங்க கெடா வெட்டுவாங்க.
முருகன் கோயில கிடா வெட்டுவாங்களா? அவரை பாத்துக்கோங்க.
தேவையில்ல, நேர்ல தானே விட்டு போவாங்க.
இல்ல அதுக்கும் மூணு எத்தனை பேர் கறி கஞ்சி ரெடி ஆயிட்டாங்க.
இல்ல யாருமே ரெடி ஆகல.
நான்
அப்துல் ரெடி ஆயிட்டான், அண்ணன் முத்து பண்ண ரெடி ஆயிட்டாரு.
அப்துல் வந்து இல்லண்ணா சொன்னாங்க.
ஊர்
அப்துல் வந்துட்டு வயிற்று கீத்து லூஸ் பண்றாங்க அப்படி டவுசர் கீசர் லூஸ் பண்ணி ரெடியா இருக்கா.
நான் பார்த்ததில்ல என்ன சொல்லுவேன்.
ரைட்டு, இன்னைக்கு ஒரு பிடி பிடிச்சலான்னு.
அருணாக்கா எல்லாம் லைட்டா ரெண்டு அடிக்கு லூசு போய் அடிக்கணுங்க.
என்ன போக போக கூட்டம் ஏறிக்க போகுது.
ஏய், நாங்க நடந்து வர்றப்ப இருந்த கூட்டத்தை விட மறுபடியும் கூட்டம். உன்னை பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் ஒரு கூட்டம் இருந்துச்சா?
நம்மளோட ஃபேமிலி தான், வேற ஒண்ணும் இல்லை. நம்மளோட ஃபேமிலி வச்சு கொஞ்சம் கூடிடுச்சு.
அதுதான் ப்ரோ, ஒரே ஒரு சின்ன ஷார்ட் மட்டும் எடுக்கணும். பாஸ் பண்ணு போட்டோ.
நீ கிடைச்சிட்டு இன்னைக்கு பக்கங்க வெளியே போனீங்களா இல்ல பாத்ரூம்
இன்னும் போலடா போல.
என்ன அடக்கிட்டு உட்காந்துருக்கீங்க?
ஒண்ணு மட்டும் அடி முடிச்சாச்சு.
சரி, அந்த கடல்ல முக்காவாசி உப்புக்காரன் நீங்க தான், எனக்கு நல்லா தெரியும்.
கும்பிட்டு சளி. இவன் நின்றுகிட்டு இருக்கான், கூத்துது மூக்குல கருவம். நின்றுகிட்டு இருக்கிறப்ப அப்படி உருன்னு வந்துருச்சு. நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
சார் ஓகே, நான் முடிஞ்சா போலாமா? சூவை போட்டுருவோம். சரி ஓகேங்க, சூவை போட்டு அப்புறமா கண்டினியூ பண்றேன்.
வேஸ்ட்.